கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரத்தை தந்த ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இதன் வழியாய் ஒரு செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் தாங்கும்படியாகவும் அன்போடு நான் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். சற்று நேரம் தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே பலுகி பெருகி இருக்கும்போது அந்த எகிப்தின் ராஜாவாலே அவர்கள் அதிகமாய் பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டனால தான் அவங்களை விடுவிக்கும்படியாக நாற்பது வருஷம் அந்த பார்வோனின் அரண்மனையில் வாழ்ந்த மோசே அங்கிருந்து வெளியேறி என் ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பது மேலானது என்று சொல்லி வனாந்திரத்திலே நாற்பது வருஷம் அலைந்து திரிந்து தேவ தரிசனத்தை பெற்று ஆண்டவர் அந்த மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வரும்படி ஒரு தலைவனாக, ஒரு ஊழியக்காரனாக ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் ஜனங்களுடைய சத்தத்தை, கூக்குரலை நான் கேட்டேன். ஆகையினால தேவன் மோசேயை தெரிந்து கொண்டார் அவர்களை விடுவித்து கொண்டு வரும்படியாக. ஆமன் பானுள்ளே, ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நம்ம எந்த சூழ்நிலையில் ஒருவேளை வியாதியோடு, பிரச்சனைகளோடு, பல கஷ்டங்கள், கண்ணீரோடு நாம் இருந்தாலும் கூட அவர் நம்முடைய பிரச்சனைகளிலே காணாதவர் போல இருக்கிற தேவன் அல்ல. எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கொடிய வேதனைப்படும் போது, கொடுமைப்படுத்தப்பட்ட போது அவருடைய கூக்குரல் கர்த்தர் சமூகத்திலே கடந்தது போல இந்த நாளிலும் கூட ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான கஷ்டங்கள், கண்ணீர்கள் இருக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் எப்படியோ இருந்துட்டு போட்டோம் நமக்கு என்ன அப்படின்னு இருக்கிற ஒரு தேவன் அல்ல. அவர் நமக்கு உதவி செய்யக்கூடிய வல்லமை உள்ளவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா நம்மை ரட்சிக்கும்படியாக அவர் இந்த உலகத்திலே பிறந்தது மட்டுமல்ல, சிலுவை மரணத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றில் சொல்லப்படுகிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம் என்று பார்க்கிறோம். ஆமாம் அன்பானவர்களே, அவர்தாமே இவ்வளோ பெரிய பாடுகளை பட்டனால பாடுபடுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். இயேசுவை மட்டும் நீங்கள் பார்த்தால் போதும். எபிரேயர் நாலு பதினஞ்சு சொல்லுது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிற நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். நம்முடைய பாடுகள் அவர் அறிந்திருக்கிறார். அன்பானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி என்னுடைய திருமண நாள் என்று என்னுடைய கணவர் இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடித்தார்கள். அப்பா விட்டு சென்ற ஊழியத்தை செய்வேன் என்று சொன்ன மகன் அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மே மாதம் பதினேழாம் தேதி அவன் நாங்கள் எல்லாம் சேலம் முகாம் போயிருந்தோம், எஃப்எம்பிபி முகாம். அங்கே முதல் நாள் கூட்டம் முடித்து அவன் தூங்க போகிற நேரத்தில் எழுபது அடி ஆழ கிணற்றில், மதில் இல்லாத கிணற்றில், அந்த நேரம் கரண்ட் வேற கட்டாயிட்டு பாதை தெரியாமல் தவறி விழுந்துட்டான். மேலே தூக்கிட்டு வரவும் மூணு தடவை இயேசுவே இயேசுவே இயேசுவேன்ட்டு ஜீவன் இந்த உலகத்தை விட்டு கடந்தது. ஒரு ஆண்டுக்குள்ளாக ரெண்டு மரணம். எங்கள் ஊருக்கு கொண்டு வந்து நல்லடக்கம் பண்ணோம். அவன் இறந்தும் எட்டாம் நாள் நான் ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்க போனேன். என் கணவர் இறந்தும் எட்டாம் நாள் கர்த்தருடைய ஆலயத்தில் போய் ஆண்டவரை ஆராதிக்க போனேன். இப்போ ஒரு வருஷத்தில் ரெண்டு மரணம். மூத்த மகன் சொல்கிறான், இப்படி ஒரு கடவுளுக்கு நம்ம ஆராதனை செய்யலைன்னா என்ன, இப்படி ஒரு கடவுளை எனக்கு வேண்டவே வேண்டான்ட்டான். சொல்லிட்டு அவன் எங்கேயோ காணாமலே போயிட்டான். எனக்கு இப்படி ஒரு ஆண்டவரே வேண்டான்னு சொல்லி அவன் காணாமலே போயிட்டான். என்ன செய்யணுன்னே தெரில. என் மனசில் பயங்கர போராட்டம், பயங்கர கஷ்டம். ஒரு ஆண்டுக்குள்ளே ரெண்டு மரணம். இவனாவது இருப்பான்னு பார்த்தா இவனும் எங்கே போனான்னு தெரியல. எல்லாரும் நிந்திக்கிறாங்க, என்ன பெரிய ஊழியம், உன்னுடைய கணவர் இறந்த நேரமாவது நீ ஒரு நீ படிச்சிருக்கா இல்லை ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களும் உண்டு. உன்னுடைய அழைப்பு உண்மைதானா அப்படின்னு கேட்டவங்களும் உண்டு. அந்த நெருக்கம் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்க. ஒருவர் கூட எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. உன்னுடைய அழைப்பு உண்மைதானான்னு கேட்குறாங்க. அடுத்தது பலவிதமான வேதனையான சூழ்நிலைகள் உருவாகுது. நம் மனபாரம் தாங்க முடியல. அந்த நேரத்தில் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிற நேரம் ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி ஒன்று அப்படி பறந்து வருது. ஜூன்னு சத்தம் கொடுத்துட்டு வருது. தூரத்தில் தெரியலை ஹெலிகாப்டர் தானோன்னு யோசித்தேன். பக்கத்தில் வருது. அது ஒரு ஒரு அழகான கிரீடம். அதில் முத்து ப வெள்ளை முத்து பதித்த வெள்ளை கிரீடம் ஒன்று என் தலையில் வந்து இருக்க வந்தது. நான் ஐயோ வேண்டாம் வேண்டாம், காணாமல் போன பையன் வரவும் இல்லை, கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்று தரவும் இல்லை, எனக்கு இப்போவே இது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு அப்படி சத்தம் போட்டேன். உடனே அந்த கிரீடம் அப்படியே திருப்பி அந்த ஹெலிகாப்டர் சத்தம் போலே கொடுத்துக்கிட்டு அப்படியே போய் அப்படியே போயிட்டு மறைஞ்சுது. அப்படியே தூங்கி முழிச்சு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், ஆண்டவரே எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கன்ட்டு நல்ல கண்ணீரோட ஜெபம் பண்ணேன். ஒரு பக்கம் பரியாசம், உன் அழைப்பு உண்மைதானா என்று கேட்டவங்களும், இப்படியெல்லாம் பாவம் இல்லாமலாம் மரணத்துக்கு மேலே மரணம் அப்படின்னு பரியாசம் பண்ணவங்க ஒரு பக்கம், இப்படி வேதனைகளை சந்தித்து கொண்டு என்னுடைய வேதனைகளை கூட தேவன் என்ன செய்தார் கேட்டார். காணாமல் போன மகன், அதெல்லாம் இப்போ சொல்லதுக்கு நேரம் இல்லை. சென்னை முழுதும் நிறைய இடங்களில் சுற்றி திரிந்து அவன் ஒன்றுமில்லாமல் அவன் எல்லாம் கொண்டு போனதையும் எல்லாம் இழந்துக்கிட்டு க ஐந்து மாதங்கள். ஆனால் ஆண்டவர் அதுக்குள்ளே எனக்கு வாக்கு தத்தம் தந்தார். உன் சந்ததியிலிருந்து ஒருவனை எழும்ப பண்ணி உனக்கு வீட்டை கட்டுவேன் என்று தாவீது கல்லிய வாக்கு தத்தத்தை உனக்கு தரேன்னு சொன்னார். ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். அதுக்கப்புறம் நான் கலங்கவே இல்லை. வாக்கு பண்ணினவர் மாறாதவர், வாக்கு பண்ணினபடி அவர் நடத்துகிற தேவன், அவர் வல்லமையுள்ளவர், அவர் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே வந்துட்டே இருக்கான் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஐந்து மாதங்கள் கழித்து தானாக போன மகன் தானாவே வந்து என் காலில் விழுந்து, அப்பாவுக்காக தம்பிக்காக இயேசுவுக்காக நான் இரத்த சாட்சியாக மரிப்பேன்னு சொல்லி ஒரு நல்ல ஊழியக்காரனாக அவன் வாழ்ந்து ஒன்பது வருஷம் ஊழியம் செய்தான். அன்பானவர்களே, அந்த டைமில் தான் ஆண்டவர் இந்த பாடலை எனக்கு தந்தார். அவன் திரும்பி வந்தான் பாருங்க. அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அற்புதமான ஆண்டவரை துதித்து நான் பாடினேன். அந்த பாடல் தான் இது. அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே, உளையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, கண்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்தவரே, உம்மை துதித்திடுவே என்றும் புகழ்ந்திடுவே, உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வே. அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்திடவே நீரூற்றாக்கி கொள்ளும் அனுபவம் பெற்றிடவே, உம்மில் பலன் அடைந்து ஜெயம் பெற்றிடுவே, உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வே. அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே. மாறாவின் கசப்பினையே மதுரமாக்கிடுவார், கசந்த உன் வாழ்வினையே மலரச் செய்திடுவார், கண்ணீர் துடைத்திடுவார், கரம் பிடித்திடுவார், நம்மை நித்தமும் நடத்தி செல்வார். ஆமன் பானவுள்ளே, நித்தமும் நடத்தி செல் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும், கண்ணீரோடு இருக்கிறீர்களா, மாறாவின் கசப்பை மதுரமாக்கி ஜனங்களை திருப்திப்படுத்தி தண்ணீரை கொடுத்த தேவன், கசந்த நம்முடைய வாழ்க்கையை மலரச் செய்கிற தேவன், என்னுடைய வாழ்க்கையை கசப்பின் வாழ்க்கையிலிருந்து மலரச் செய்த தேவன். அன்பானவர்களே, இன்றும் தேவன் ஜீவிக்கிறார். ஆகினால எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க சோர்ந்து போகாம அவரையே நோக்கி பாருங்க. மத்தேயு எட்டு பதினேழு சொல்ல சொல்லுகிறது, அவதாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய நோய்களை அவர் சுமந்தாரா, அவதாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். இந்த எந்த சூழ்நிலையில எந்த நிலைமையில நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்க அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உதவி செய்வார். ஒரு மாத்தாள் மரியாள் இல்லத்திலே ஆண்டவர் அதிகமாய் கடந்து செல்வார். ஒரு முறை லாசரு வியாதிப்பட்டார். ஆண்டவருக்கு செய்தி போனது. ஆனாலும் உடனடியாக அவர் அந்த ஊருக்கு பெத் அந்த பெத்தானியா ஊருக்கு அவர் கடந்து போகலை. ரெண்டு நாள் கழித்து தான் போனார். அதுக்குள்ளே அந்த லாசரு என்ன செய்துட்டாரு, மரித்து விட்டார். இப்போ அவங்கள அடக்கம் பண்ணியாச்சு. அவர் மூன்றாம் நாள் வருகிறார். எல்லாரும் பரியாசம் பண்ணியிருப்பாங்க, இவ அடிக்கடி இந்த இடத்துல வருகிற ஒரு தெய்வம், ஆனால் செத்து நான்கு நாள் ஆன பிறகு வாராரேன்னு கொஞ்சம் பேர் என்னதான் நடக்க போகுது. அன்பானவர்களே, அவர் காய்ச்சல் சுகம் இல்லாமல் இருக்கும்போது வந்து தொட்டாலும் சுகம் கிடைக்கும், பார்த்தாலும் சுகம் கிடைக்கும். ஆனால் ஒரு அசதா அசாதாரணமான ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி தான் கர்த்தர் அந்த இடத்துல வராமல் வராமல் இருந்திருக்கிறார். இங்கே பார்த்தால் இங்கே வருகிற நாலா நாள் வருகும்போது எல்லாரும் அழுகிறாங்க. அவரோடு கூட இருந்த அந்த மாத்தாள் மரியாளோடு அழுது கொண்டிருந்த மற்ற யூதர்கள் எல்லாரும் அழுகிறதை பார்த்து ஆண்டவர் ஆவியில துயரமடைந்து அவர் என்ன, அவரும் இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
அவர் எங்கே வைத்தீர்கள் என்று கேட்கும்போது மாத்தாள் நாருமே நான்கு நாள் ஆயிட்டே அப்படின்னு சொல்லி, நீ விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு சொன்னார். அன்பானவர்களை வைத்த இடத்தை காட்டினாங்க. கர்த்தர் ஒரே ஒரு கட்டளை சொன்னார், அந்த கல்லை நீக்கி போடுங்கன்னு சொன்னார். அந்த கல்லை நீக்கினாங்க. ஏன் அந்த கல்லே அந்த கல்லை பார்த்து உருண்டு போன்னு சொன்னால் உருளாதா? ஆனால் அவர்களுக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. அவங்க விசுவாசத்தை சோதித்தறிய அந்த கல்லை நீக்குங்கன்னு சொன்ன உடனே கீழ்ப்படிந்து கல்லை நீக்கினாங்க. அப்புறம் லாசருவே வெளியே வான்னு சொல்லவும் லாசரு அந்த மேல் அந்த சீலைகளை சுற்றி வைத்திருந்த அந்த சீலையோடே வெளியில் வந்தார். கட்டுகளை அவிழ்த்து விட சொன்னார். அன்பானவர்களே, தேவ நாமம் மகிமைப்பட்டது. அந்த குடும்பத்தாருடைய கண்ணீரை ஆண்டவர் இயேசு துடைத்தார். அவனுடைய வேதனைகளை அறிந்து பாருங்க, நாலா நாள் போனாலும் கூட நாருமேன்னு சொன்னாலும் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கு நீங்க கூட ஒருவேளை அந்த காரியம் எப்படி நடக்கும், எங்க போனான்னு தெரியவே தெரியாம ஐந்து மாதங்கள் காணாம போன பையன் போற இடத்துல எங்கேயாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி செத்து இருந்தா எனக்கு அது ஒரு பிள்ளையா வந்திருக்குமா? யோசித்து பாருங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம விசுவாசத்தோடு முதலாவது நம்ம கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணியிருப்போம் இல்லையா? அதுக்கு பிறகு ஆண்டவர் சில வாக்குறுதிகளை தரும்போது நம்ம அதை விசுவாசித்து ஜெபிக்கிறோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். இந்த நாளிலும் கூட நீங்கள் வந்து விசுவாசித்தால் ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் என்ன செய்ய செய்வீங்க? பார்க்க முடியும், பார்க்க முடியும். எபிரேயர் ரெண்டு பதினெட்டில் சொல்லப்படுகிறது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவரே நிறைய சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால சோதிக்கப்படுகிற எனக்கும் உங்களுக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகினால சோர்ந்து போகாதுங்க. ஆண்டவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவர். இன்னுமாய் பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி ரெண்டு பத்தொன்பது இருபதுல பார்க்கும்போது, கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமாயினார். ஆண்டவர் வந்து வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படிங்கிறார். அந்த உயர்ந்த அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே இருந்தாலும் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்கிறதை நம்ம மறந்து போகக்கூடாது.
இன்னைக்கு அநேகர் சொல்கிறாங்க, நான் பைபிளை தூக்கிட்டு போகிறேன், ஜெபிக்கிறேன், ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்குறாரா, எனக்கு உதவி செய்கிறாரா, அவர் என் ஜெபத்தை கேட்கிறா கேட்கிறாரா, அவருக்கு கண் இருக்கா, காது இருக்கா, எனக்கு எந்த உதவியும் செய்யலை. அன்பானவர்களே, நிறைய உதவி செய்திருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த சூழ்நிலையிலையும் கூட நம்ம அவரை எப்படி விசுவாசிக்கிறோம்னு சொல்லி ஒருவேளை சோதித்து பார்க்கலாம். நம்ம விசுவாசத்தில் மன உறுதியாக இருந்தோன்னு சொன்னால் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம போகிற வழியை கூட அவர் என்ன செய்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். யாரு? யோபு. யோபுடைய பக்தனுக்கு, யோபு பக்தனுடைய வாழ்க்கையில வந்தது போல இந்த உலகத்துல ஒருத்தருக்குமே வந்திருக்காது. ஒரே நாளில் அவருடைய பத்து பிள்ளைகளும் மரித்து, பிள்ளைகளுடைய வீடுகளும் உடைந்து, ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் அவருடைய எல்லாமே அழிந்து, சொத்து சுதந்திரம் எல்லாத்தையும் அழிந்து, ஒவ்வொரு வேலைக்காரனா வந்து சொல்கிறான், ஒட்டகங்கள் செத்துட்டு, ஆடு மாடுகள் செத்துட்டு, உங்கள் பிள்ளைங்க நல்லா புசித்து குடித்து நல்லா இருக்க நேரம் அந்த அந்த வீடு இடிஞ்சு விழுந்து எல்லா பிள்ளைகளும் செத்து போயிட்டு ஒவ்வொரு வேலைக்காரனா வந்து ஒன்றொன்னா சொல்கிறான். இப்போ பாருங்க, மனைவி இன்னுமா உம்முடைய விசுவாசத்தில் இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றார். மேலெல்லாம் கொடிய பருக்கள், சிநேகிதர்கள் எல்லாம் பரியாசம் பண்றாங்க. ஆனா விசுவாசத்துல உறுதியா இருந்த யோபு தன் மனைவியை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லி, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன், என்னுடைய தோல் முதல் முதலானவைகள் எல்லாம் அழிந்து போனாலும் என்னுடைய சொந்த கண்களாலே என் மீட்பரை நான் காண்பேன். அப்படி ஒரு விசுவாசம் பாருங்க. ஏற்ற காலம் வந்தது. யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக, பரியசித்த நண்பர்களுக்காக ஜெபித்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றி திரும்பவுமாக குடும்பத்தை கட்டுவித்து பத்து குழந்தைகளை மீண்டும் பெற்றெடுத்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தோடு அந்த யோபுடைய பிள்ளைகளைப் போல சௌந்தரியமான பெண்கள் பிள்ளைகள் பூமியிலே இல்லைங்கிறது மாதிரி கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, காரணம் அவருடைய விசுவாசம், அவருடைய உறுதியான விசுவாசம். விசுவாசத்திலே உறுதியாக இருந்த போது அன்பானவர்களே, ஆண்டவரை நீங்கள் நோக்கி பாருங்க. ம் அவர் அவர் வந்து நம்முடைய இருதயத்தின் ஒவ்வொரு பகுதிகளையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு மூன்றில், என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். நம்ம இருதயம் உடைஞ்சி போகிற நேரத்தில் நம்ம தூஷிக்க கூடாது, இயேசுவை நோக்கி பார்க்கணும். நம்ம வேதனை பெருக நேரம் அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை மறுதலிக்காம அவரையே நோக்கி பார்க்குற நேரத்தில் அவர் என்ன செய்வார்? நம்முடைய ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதையை அவர் அறிவார். அவர் பா நம்முடைய பாதையை அறிந்து அவர் செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களில் நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை நீ ரட்சி ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே, உண்மையே நோக்கி பார்க்கிறேன். ஒருவேளை வாயில வார்த்தைகள் வராமலும் இருக்கலாம், நம்முடைய இருதய அப்படியே தோண்டு போய் கர்த்தரோடு அங்கலாய்த்து கொண்டு அவருடைய முகத்தையே நோக்கி பார்த்து, எப்போது எனக்கு இரக்கம் கிடைக்கும்? ஒரு வேலைக்காரியுடைய கண்கள் தன் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்கிறது போல, ஒரு வேலைக்காரனின் கண்கள் தன் எஜமானின் கரங்களை நோக்கி இருக்கிறது போல எப்போது இரக்கம் கிடைக்கும் என்று கண்ணீரோடு நீங்கள் காத்து இருந்து பாருங்க. அந்த தேவாதி தேவன் உங்களுக்கு இரக்கத்தை கட்டளையிட்டு ஒரு பெரிய விடுதலையை அவர் தரு தருகிறவராக இருக்கிறார். உங்களுடைய சிறையிருப்பை அவர் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். யோபு சொன்னது போல சில சோதனைகள் சோதிக்கப்பட்ட பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, இயேசுதாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே பாடுபடுகிற உங்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையில நீங்க கண்ணீரோடு இருந்தாலும் பாடுபடுகிற வேதனைப்படுகிற உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்று அந்த எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை அவர் கண்ணோக்கி பார்த்துதான் மோசே மூலமாக ஒரு விடுதலையை கொண்டு வந்தார். இந்த நாளிலும் கூட அவரே உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அவருடைய கண்களிலே இரக்கம் கிடைக்கும். அவரை நோக்கி பார்த்தால் இரக்கம் கிடைக்கும், மறுதலித்தால் கிடைக்காது. அவரையே நோக்கி பார்க்கணும். நாம் ஜெபிப்போம் கண்களை மூடி. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன பலவீனங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், சோர்வுகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, வியாதி பிரச்சனையிலிருந்து இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய பரிசுத்த கரம் பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும் கர்த்தாவே. ஆச்சரியமான பாதையில் என் தேவன் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமது கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கட்டும் கர்த்தாவே.
மன சஞ்சலத்தோடு ஒருவேளை பலரை இழந்திருக்கலாம், வியாதி பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், கண்ணீரை துடைத்தருளுங்க கர்த்தாவே. பிள்ளைகளாலே, கணவனாலே, மனைவியனா மனைவியாலே எந்த ஒரு பாடுகள் பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையும் வெற்றியும் உண்டுங்கிறத ஆண்டவரே பிள்ளைகள் உணர்ந்து உம்மையே நோக்கி பார்த்து விடுதலை அடைந்து கர்த்தருக்குள்ளே உறுதியாய் பற்றி பிடித்து ஜீவிக்க கிருபை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். எல்லா குறை குற்றங்களையும் மன்னி ஆண்டவரே, சகல தேவைகளையும் என் தேவன் சந்தித்து ஆசீர்வைத்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.